சாப்பிடாம கூட இப்படி நிக்க வச்சுக்கிறேன் எப்படி? ஆனா ஒரு மணி நேரம் ஆச்சு, திரும்ப அனுப்பி விட்டாங்க. போய் எழுதி வாங்கிட்டு நிக்க வச்சு நான் வெளியே அனுப்பி விட்டுட்டேனே.
அந்த நிராசா நிராசா
யாரோட நீடும் அவங்க மட்டும் செஞ்சு கொடுக்கலாம்.
நாங்கள் ஸ்டேஜ் உள்ள இருக்கோம்.
சரி,
இங்கே அந்த முன்னாடி நிற்கிறோம்.
மனு கொடுக்கணுமே
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கொண்டையம்பட்டி கிராமத்தில் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பொதுப்பணித்துறை சார்பில் எந்த அதிகாரிகளும் வரவில்லை மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய துறை சார்ந்த அதிகாரிகளும் இங்கே வரவில்லை. அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான மனுவை சம்பந்தப்பட்ட துறைக்கு அதிகாரிகள் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். இதை யாரிடம் என்று வ- வழங்குவது என்று தெரியாமல் நாங்கள் இந்த மனுவுடன் பதிவு செய்தவுடன் நாங்கள் இங்கே காத்து கொண்டிருக்கிறோம்.
அப்புறம் எவ்வளோ அதுக்கான அதிகாரிகளே வரல துப்புரவு.
துறை சார்ந்த அதிகாரிகளே இந்த மனுவுக்கான துறை சார்ந்த அதிகாரிகள் இந்த மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் கலந்து கொள்ளவில்லை. கனிம வளத்துறை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், பொதுப்பணித்துறை துறை சார்ந்த அதிகாரிகள் யாரும் வரவில்லை. என் பேர் கொண்டையம்பட்டி ஆர் ஸ்ரீகாந்த்.
கம்மால மண் அள்ளுறதுக்கு அறுபது ரூபா சலான் கட்டி நம்ம வந்து அப்ரூவ் பண்ணோம். அறுபது ரூபா சலான் ஓப்பன் ஆகி தாசில்தார் வந்து அப்ரூவ் கொடுத்துட்டாப்புல சம்மவளம் அம்மாவுக்கு. பிடபிள்யூலேருந்து இந்த இதுக்கு யாருமே வரல. நம்மளும் ஒரு நாலு தடவை போயிட்டோம். அந்த தல்லாகுளம் மட்டும் கொண்டையம்பட்டி கிராமத்துலேருந்து தல்லாகுளம் போயிட்டோம். ரெஸ்பான்ஸ் இல்லை. அதிகாரி அங்கே போயிட்டார் இங்கே போயிட்டாருன்னு சொல்லி அலைக்கழிச்சிருக்காங்க. ஒரு தாசில்தார் கொடுத்த அப்ரூவல் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாள் பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆகி போச்சு. நான் என்னைக்கு அந்த காட்டை சரி பண்ணி மெத்தி நான் என்னைக்கு விவசாயம் பண்ணுறதுன்னு தெரியல. இதே உண்மை. பிடபிள்யூடிலேருந்து ஆளே வரலங்க. தாசில்தார் அப்ரூவ் கொடுத்துட்டாப்புல. பிடபிள்யூ கண்ட்ரோலில் இருக்கு கம்மா ஆள் வரல, ஒன்றும் பண்ண முடியல.
இப்படிதான் போய்க்கிருக்கு. அறுபது ரூபா சலான்னு வேஸ்ட், விவசாயம் பண்ண முடியல. இதுதான் உண்மை. கண்டிப்பா வரல, இதே உண்மை. நம்மளும் பதினஞ்சு தடவை சுத்திட்டு வந்துட்டோம். பொதுப்பணித்துறையில யாருமே வரல.
ஆ.
இதுதான் உண்மை. இந்த நடக்கிறது சுத்தமா சிம்பிளி வேஸ்ட்.
உங்கள் பேர்
அவர் பெட்டி வச்சார்ல ஆரம்பத்துல ஓட்டு கேட்க மேல, அதே மாதிரி சும்மா இது வந்து ஒரு சும்மா ஒரு பந்த காலை போட்டு அரசுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கணக்கை போட்டு இவங்க ஃபுல்லா சம்பாரிச்சுட்டு போறாங்க. இதே உண்மை.
உங்கள் பேருண்ணே?
ஆக மொத்தம் எதுவுமே நடக்கல. என் பேர் விஸ்வநாதன், கொண்டையம்பட்டி. மூணு நாள் பொழப்பு விட்டு நான் இங்கிருந்து தல்லாகுளம் போனேன். அங்கிருந்து அமுச்சு விட்டாங்க. அவர் ஏஇ வரல, ஃபீல்டு மேன் வரல அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. இன்னைக்கு இங்க வருவாங்க பார்த்தா இங்க எவனுமே வரல. இதுதான் நடக்குது. ஆல்ரெடி அறுபது ரூபா சலான் கட்டி ஃபுல்லாமே டம்மியாக தான் நடந்துக்கிறது. இது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு. கொஞ்சம் பார்த்து ஏதாவது சரி பண்ணி விடுங்க.